இப்போ ஜவுளியை பார்க்க போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ எந்தெந்த குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோங்கிறத தனித்தனியாக நாங்கள் கவரில் அது எழுத போகிறோம். ஜவுளி வச்சு
பாருங்க, சூப்பர் செலெக்ஷனாக இருக்குங்க எல்லாமே.
எல்லாமே
நாங்க 3 பேரும் தேடி எடுத்தோம்ல.
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிச்சிருக்கோம். அது மேலே ஒரு வேஷ்டி, அது மேலே ஒரு துண்டு வைக்கிறோம்.
எல்லாமே மஞ்சள் தான் வந்திருக்கு, ரெட்டு.
ரைட்டு.
ஐயா, என்ன நடக்குது? ஜவுளி வியாபாரமா?
ஓனர் உட்காந்து
அதை எடுத்துக்கலாம். 3 பேருக்கும் 1500 ரூபா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? தம்பி கல்யாணத்துக்கு வந்து ஜவுளி போட்டுக்கிட்டு வந்திருக்கிறோம். பட்டு சரி வச்சு கொடுக்க வேண்டிய புடவை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். வாங்க, இப்போ நாங்கள் என்னென்ன புடவை எடுத்துட்டு வந்திருக்கோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ ஜவுளியை பார்க்க போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ எந்தெந்த குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோங்கிறத தனித்தனியாக நாங்கள் கவரில் அது எழுத போகிறோம். ஜவுளி வச்சு
கவரில் பேக் பண்ண போகிறோம்.
ராஜா, ஜவுளி எல்லாருக்கும் கொடுப்பீங்களா இல்லை ஏதாச்சும் அதில் எதுவும் உள்குத்து இருக்கா?
அப்படியெல்லாம் கிடையாது.
எல்லாருக்கும் உண்டு.
நம்ம சொந்தக்காரவங்களுக்கு, முக்கியமான நம்ம சொந்தக்காரவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஜவுளி எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
எல்லாருக்குமே எடுத்திருக்கோம்.
இப்போ எல்லாத்தையுமே பேக் பண்ண போறோம். ஏன்னா இந்த கல்யாண டயத்துல வந்து நம்ம இந்த மாதிரி எல்லாம் கவர்ல எல்லாம் பேக் பண்ணி கொடுக்கறது லேட் ஆயிடும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா காசு மோதிரம் கட்டிட்டு டக்குன்னு வெளில போயிடுவாங்க. அவங்கள நம்ம தேட முடியாது. அதனால இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா காசு மோதிரம் கட்டினோடனே நம்ம டக்குன்னு நம்ம கொடுக்க வேண்டியவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து புடவை துணி பண்ணி கொடுத்துடலாம்.
கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஒரு சில பேர் நகை மோதிரம் போட்டால் தான் கொடுப்பீங்கன்னு கிடையாது. நம்ம சொந்தக்காரவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
மொத்தம்
கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருக்கும் கொடுக்க முடியாது.
ராஜா, கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாரும் கொடுத்துருவாங்களா? கொடுத்துருவீங்களா?
எல்லாருக்கும் கொடுக்க முடியாது.
இல்லை இல்லை, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லுங்க. கூட்டம் நிறைய வர வச்சிடலாம்.
அமௌண்ட் இல்லை.
இன்னொரு வாட்டி தஞ்சாவூர் போற மாதிரி இருக்கும் பாத்துங்க.
சரி, பேக் பண்ணிடலாமா?
பேக் பண்ணிடலாம்.
மாமா, எப்போ மாமி கல்யாணம் பையனுக்கு?
இன்னும் ஒரு வாரம் இருக்குப்பா.
ஒரு வாரம் இருக்கு.
கடைக்குட்டி பையனா, அதனால சொந்தக்காரவங்களுக்கு எல்லாருக்குமே புடவை எடுத்துருக்குறோம்.
சரி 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 சரி.
வாங்க, பேக் பண்ணுவோமா?
ஆ ரைட்டு. சரிண்ணே, எல்லாத்தையும் பிரித்து மேய்ச்சிடலாமா? பிரித்து மேய்ச்சிடலாமா ராஜா? ஃபஸ்ட்டு நம்ம எல்லா ஜவுளியும் காட்டுறதை விட பொண்ணு மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை காமிச்சிட்டோம்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதனால அது கொஞ்சம் லேட்டாக காமிட்டுவோம். ஆ கொஞ்சம் ஆர்வம். ஆமாம், கொஞ்சம் லேட்டாக ஆகட்டும். ஃபஸ்ட்டு வச்சு கொடுக்கறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸை காமிச்சிருவோம். அப்புறம் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் இடப்பட்ட ஒரு அரை வீடியோவுக்கு பிறகு இடையில காட்டுறோம். ஆ
கண்டிப்பா.
முன்னாடி வந்து வச்சு கொடுக்குற புடவை எல்லாம் அடிக்கலாம்.
ஆ ரைட்டு, அடுக்குங்க.
இது இது
எது வச்சு கொடுக்குற?
தூக்கி அடுக்குங்க. இங்கே இங்கே போடுங்க. ஆ ஆ
அது ரெண்டு ரெண்டு
பிரிங்க எல்லாத்தையும், எல்லாம் இருக்கும்.
பாக்குறதுக்கே கண்ணை பறிக்குதுங்க கலர்லாம்.
ஆ
எப்படி இப்படி அடிக்கலாமா?
நல்லா இருக்குல்லக்கா.
ஆ.
இதெல்லாம் 500.
ஏ டார்க்கா உள்ளதை முன்னாடி வைங்க.
டார்க்கா உள்ளதை வைக்கா.
பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க, கண்ணை பறிக்குது.
எடுங்க. என்னோட ஃபேவரட் கலர்.
மங்களகரமா மங்களகரமா மஞ்சள் கலரை பாருங்க.
இந்த புடவையெல்லாம் வீடியோ கட்டணும்னு வச்சுக்கோங்க, பட்டை கிளப்போம்.
எங்களுக்கு ஆளுக்கு ஒரு 20 புடவை.
இல்ல மீதி இருந்தா நான்
உனக்கு பிடிச்சது இந்த பச்சை இருக்குமா? பச்சை ஃபேவரட்டு.
மேலே எடுத்து போட்டுக்கலாம்.
மீதி இருந்தா நான் தான் எடுத்துக்குவேன்.
சந்தோஷம்.
இந்த கலர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
பஞ்சு மிட்டாய்.
எல்லா கலருமே, எந்த கலருமே குறை சொல்ல முடியாது. மேல வச்சு வச்சு அடிக்கணுமா? மேல வைமா இதெல்லாம்.
அப்படியே அடுக்குங்க. இடம் பத்தாதாட்டா இருக்கே.
சின்ன பட்டு புடவையும் வந்துருக்கு பாருங்க.
இதுதான் ஒண்ணு வந்துச்சு.
இந்த பாருங்க, ரெண்டு மூணு கலர் எடுத்து
என்னது?
மேல மேல வைங்க, மேல.
பாருங்க, சூப்பர் செலெக்ஷனாக இருக்குங்க எல்லாமே.
எல்லாமே.
நாங்க 3 பேர் தேடி எடுத்தோம்ல.
ஆ.
இது பாருங்க, அண்ணி சின்ன அண்ணி.
இதெல்லாம் பட்டு புடவை சேர்த்து வச்சிடலாம்ல.
சாலோட வந்திருக்கும் நைட்டி.
பாருங்க, ஒரு 55 புடவை இருக்குது. இது எல்லாமே இன்னமும் புடவை இருக்குது. இதெல்லாம் வச்சு கொடுக்க வேண்டிய புடவை.
சொந்தக்காரங்க கொடுக்க வேண்டிய புடவை ஸ்டாலினா இப்படிதானே?
ஆமாண்ணா, எல்லாம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்குறத புடவை.
வேஷ்டி துண்டு எல்லாமே இருக்கு, பேண்ட் சட்டையும் இருக்குது.
கலர்லாம் எப்படி இருக்குங்க?
கலர்லாம் அல்டிமேட்டாக இருக்கு.
ரைட்டு.
இந்த கலர்லாம் கண்ணை பறிக்குது.
அடுத்தது என்ன வேட்டியா?
பத்து பத்தா அடிச்சு விட, அப்பதான் இது நல்லா இருக்கும்.
அம்மா அடிக்கிட்டு எல்லாமே.
அஜா, அடுத்து வேஷ்டி துண்டு போடுங்க. வேஷ்டி துண்டு.
துண்டு துண்டு.
ஸ்டாலினா நல்லா இருக்கா வேட்டி?
செம்மையா இருக்குண்ணா. சரி, இது மாமா இருக்கட்டுமா?
அடுக்குங்க.
ஓகே.
வேட்டி துண்டு அடிச்சு விடுங்க.
இந்தாங்க. என்ன அள்ளி போடுங்க.
ஒரு கவருக்கு வந்து 2 வேஷ்டி இருக்கு. நம்ம வந்து எல்லாம் பேக் பண்றப்ப ஒண்ணு ஒண்ணு தான் வைக்க போறோம். அதனால ஒண்ணு ஒண்ணு பிரிச்சு எடுத்து வச்சிடலாம்.
பேப்பர் அடிச்சு பாருங்க. இந்த அட்டையிலே இருக்கலாச்சு, அது மாதிரி ஒன்று வந்துருங்க. இருக்குல்ல அப்படி.
அவ்வளோதான். ஆ.
ஒவ்வொரு செட்டா.
இந்தாங்க.
நினச்சிட்டு இருப்பாங்க வீடியோ பார்க்குறவங்க, என்னய்யா பொண்ணு மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை காட்டுங்க ஐயா, கொடுக்குற ட்ரெஸ்ஸெல்லாம் அப்படி காட்டலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
கொஞ்சம் காமிக்கிற இதெல்லாம் முடிச்சிட்டு லாஸ்ட்ல காமிக்கிறோம் பொண்ணு மாப்பிள்ளை ட்ரெஸ் எல்லாம். கட்டிக்கிட்டு குளிக்கிறது மாதிரி
நானே கட்டி குளிக்கலாம் இருக்கேன்.
வச்சுங்க ராசாம்பெல்லாம் துண்டு வச்சு தேவைப்படுவாங்க.
அண்ணன் கட்டி பார்த்து.
எல்லாருக்கும் செய்யறவங்களுக்கு எல்லாருக்கும் திருப்தியா புடவை துணி பண்ணி கொடுத்தா போதுங்க. நம்மளுக்கு இப்ப கூட பரவாயில்லன்னா யாருக்கும் இல்லாம சங்கடப்படக்கூடாது. மிச்சம் இருந்தாலும் பரவாயில்ல. புடவை கூட வச்சு கொடுக்கறதுக்கு வேட்டி துண்டு வந்து ரெடியா அடுக்கி வச்சிருக்கிறோம்.
என்ன வேஷ்டிலாம் எப்படி இருக்கு?
ஏன்னா செம்மையா இருக்குண்ணா.
துண்டு அதை விட செமையா இருக்கு.
ஐயா கட்டிட்டு குளிச்சு காட்டுங்க.
குளிக்க தண்ணி இல்லை.
இந்த இருக்கு பக்கத்துல போகலாம்.
ஆமாவோட.
பரவாயில்ல, ராஜா உடம்பு போய் இன்னொரு ஆள் உள்ள புந்து கிளம்பு இருக்க.
சூப்பரா இருக்கு பாருங்க. சாமி பட்டு இருக்குண்ணா, இருக்குமா?
வச்சு கொடுக்குற புடவையெல்லாம் பார்த்தீங்க. இப்போ அடுத்தது வேட்டி துண்டு வச்சிருக்கோம். வேட்டி துண்டை பாருங்க. அடுத்தது என்ன வைக்க போறோம்னு பார்க்குறோம்.
பேக் பண்ணிடலாமா?
பேக் பண்ணிடுவோம். பேக் பண்ணிட்டு லாஸ்டா வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு உள்ள தாலி கட்டி புடவை, மத்த பட்டு புடவை எல்லாம் காமிக்கிறோம்.
சரிண்ணே.
என்ன
ஒரு புடவை, ஒரு துண்டு, ஒரு வேஷ்டி. பேக் எடுத்துறாங்க.
எடுத்தா நீங்க எழுதிருங்க பேரை.
பேர் எழுதிடணும்.
இப்ப எல்லாத்தையும் அடுக்கி எல்லாம் பேக் பண்ணிடலாம்.
ரைட்டு.
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிச்சிருக்கோம். அது மேலே ஒரு வேஷ்டி, அது மேலே ஒரு துண்டு வைக்கிறோம்.
எல்லாமே மஞ்சள் தான் வந்திருக்கு. ரெட்.
ரைட்டு.
ரைட்டு, கவர் பண்ணிடுங்க.
அப்படியே உள்ள வச்சு
அப்படியே பேக் பண்ணுங்க. அப்படியே
பேக் பண்ணிட்டு காமிக்கிறோம் பாருங்க.
பாருங்க, இந்த மாதிரி தான் வச்சு கொடுக்கறது. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
பேர் எழுதிடலாமா?
இதே மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு பேர்லாம் எழுதிடலாம்.
ரைட்டு, பேக் பண்ணு, பேக் பண்ணு, டக்கு டக்குன்னு அடிச்சு விடுங்க.
இங்க அங்க உட்காந்துங்க. இங்க வாங்க.
துண்டு சப்பாத்தி துண்டு இருக்கு, இதே எடுக்காம இருக்கீங்க.
ஆஹா, கொண்டா கொண்டாங்க.
மறந்தாச்சு.
இருக்கட்டும், வாங்க, அதையும் எடுத்து போடுங்க. இன்னும் எங்கெங்க?
துண்டு இருந்திருக்கு தெரியல எங்களுக்கு.
சரி சரி, எடுத்து போடுங்க போடுங்க, எடுத்துக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை,
வேற எதுவும் வேஸ்ட் எது இருக்கான்னு பாத்துங்க. துண்டு இது நல்ல கலரா இருக்குதுங்க.
இது நல்லா கலரா இருக்குண்ணா.
எல்லாம் ஒரு துண்டு தான்.
நாங்கள் எடுத்த புடவை எல்லாமே நல்ல தரமான புடவை தான். இங்க பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே கலர் வந்து கண்ணை பறிக்குது. இங்க பாருங்க, இது வந்து ப்ளவுஸ். எல்லா சேரீலையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து தனியா இருக்கும்.
ஒரு கலர்.
இது பாருங்க, முந்தியோட கலரை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
சரி, பேக் பண்ணு, பேக் பண்ணுங்க.
எல்லா புடவையும் பேக் பண்ணிடலாம். இது எல்லாத்துலயுமே வேட்டி, துண்டு, புடவை இது மூணையும் வச்சு பேக் பண்ணியிருக்கிறோம். இது எக்ஸ்ட்ராவும் துண்டு இருக்கு, புடவை எல்லாம் இருக்குது.
சரிண்ணே.
என்ன?
ஏன் துண்டை போட்டாச்சா?
துண்டான போட்டா
<laughs> சரி, இதில் பேர் எழுதி வச்சிடலாமா?
நாங்க யாருக்கும் ஏற்றத்தாழ்வா எடுக்கல, எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே டிசைன்ல ஒரே ரேட்ல தான் எடுத்திருக்கிறோம். இப்போ எல்லாத்துலயும் வந்து பின் போட்டு வச்சிடலாம்.
ஐயா, ஜவுளி வர ஆரம்பிச்சிடலாம இருக்க.
ஆரம்பிச்சிரு, ஒரே கட்டி தொங்க போட்டா நீ நம்ம அத்தனை கட்டி தொங்க போட்டுடலாம் காயத்தோட.
ஆ
மகாராணி ஓனர்.
மகாராணி
ஓனர் என்ன பண்ணாங்க? கல்லா விளையாடுமா பணம் கட்டுறது மாதிரி இருக்கா? பணம் எண்ணுறாங்களா?
அப்படியே
நான் போடுற பாக்குறேன், எடுத்து பார்க்கறேன்.
அது அடுக்குறாங்களே.
இந்த அடுக்கு தானே ஆச்சு எந்திரிடி, எடுத்து எல்லாம் அடுக்கு.
என்னங்க?
ஏன் அப்புறம் அதுல பாதி எடுத்து வை, அப்புறம் மறுபடியும் தடவிட்டு இருக்க முடியாது.
நான் அப்படியே அடுக்குறாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு கல்யாணம்னா எவ்வளோ துணி எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்கா?
பாப்பா எடுப்பாப்பா, நம்ம ஊர்ல எல்லாம் பழக்கம் உள்ளாங்க. இந்தாங்க, அடுக்கி விடு அப்படியே.
எத்தா அப்புறம் நீங்களும் தான் காது குத்துறப்ப எடுக்கணும்.
வாங்க
என்ன
சரி, அந்த அளவுக்கு எவ்வளோ துணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் வாங்கியிருக்கோம்ல, அந்த அளவுக்கு நம்ம
ஆமா ஆமா,
வாங்க வேண்டியது இருக்கு,
வாங்கியிருப்போம்.
வாங்க வேண்டியது இருக்கு, வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கிறோம்.
என்ன இந்த இதுலயும் வந்து புடவை மறுபடியும் செலக்ஷன் நடக்குதுண்ணே.
ஆ
சேங்குடிக்கு உள்ளதையும் தூக்கி அதில் கொண்டு
ஆ
இது வைக்க வைக்க மாத்திக்கிட்டே இருக்கு.
வைக்கிறது. இங்க போய்
இதுல எது நல்லா இருக்குமான்ட்டு.
மாட்டாருக்குள்ளது போயிட்டு
அதான் அதான் அதான்
பாருங்க, எல்லாம் பேக் பண்ணிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளையோட அம்மா அப்பா, பொண்ணோட அம்மா அப்பா அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பாத்துடலாம்.
பார்த்துலாமா?
பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு வந்து வேஷ்டி புடவை, மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவுக்கு வேஷ்டி புடவை, கொழுந்திய சீர் செய்யறவங்களுக்கு புடவை எடுத்திருக்கிறோம். தாய் மாமா புடவை ஒரு 4-5 புடவை எடுத்திருக்கிறோம். வேஷ்டி சட்டை எல்லாம் எடுத்திருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு பேண்ட் சட்டை எடுத்திருக்கிறோம். பாப்பாவுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருக்கிறோம். இதையும் தனியாக பேக் பண்ணிடலாம். எல்லாம் பேக் பண்ணிட்டு காமிக்கிறோம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து வேஷ்டி சட்டை புடவை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது மாப்பிள்ளைக்கு வந்து வேஷ்டி சட்டை, இது தாலி கட்டி புடவை, இது வந்து பரிசத்து புடவை. இதில் வந்து ஜாக்கெட்டு, பாவாடை, உள்பாவாடை எல்லாமே ரெடியாக இருக்குது செட்டாக. கல்யாண சரி வந்து நான் விரிச்சு காமிக்கல, கல்யாண வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் எடுத்த ட்ரெஸ் எல்லாம் இவ்வளவு தான். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனிசமே செஞ்சிருங்க.
அக்கா சொன்ன மாதிரி செஞ்சிருங்க.
இதில் மேரிக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, கூரைப்பட்டு கேட்டுச்சு, கூரைப்பட்டு கிடைக்காம போச்சு இங்கே.
நாங்கள் கல்யாண புடவை, மற்ற கொடுக்க வேண்டிய புடவை எல்லாமே கலர்லாம் எடுத்திருக்கோம். இந்த கலர்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிடுங்க.
தம்பி கல்யாணத்துக்கு ஜவுளி போட்டிருக்கோம். எங்கள் புடவையெல்லாம் இன்னும் காட்டலை. நான் கல்யாணத்தன்னைக்கு பார்க்கலாம்.
எப்படி பார்க்கலாம்?
நல்லா கலக்கலா வருவோம் நாங்க 3 பேரும்.
கலர் கலர் இருக்கும், கலர்ஃபுல்லாக ஒரு சேம்
எப்படி தனித்தனியாக கலர் எடுத்தீங்களா? எப்படி
இல்ல இல்ல சேம்.
கலர்.
யாரா இருக்கு?
நாங்க அண்ணி, 2 அண்ணி, மாமி, நானு.
ஆ, அப்புறம் உங்களுக்கெல்லாம்
நாங்க 4 பேர்.
அவங்களுக்கு வந்து வேணாட்டான் பேண்ட் ஷர்ட்.
எங்களுக்கெல்லாம் தனித்தனியாக தைக்க போகிறோம்.
அவங்க 3 பேருக்கும் வந்து ஒரு கலரா எடுக்கணும். இன்னும் எடுக்கல, இந்த மாதிரி தான் எடுக்க போறாங்க.
ராஜாவுக்கு பிரச்சனை இல்லை, ஒன்றும் போனால் ஒரு காவி.
வேட்டு சட்டை இருக்கு.
ராஜா.
நாங்க எடுத்த கலர்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.